ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் நம்ம விஜய் கூட சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு துளியாச்சும் எண்ணம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குறோம். அவங்களுக்கும் இருக்குது, ஆனால் ஆசை எதுவுமே இல்லாமல் இல்லை. அவங்களும் ஒரு சாதாரண பெண் தானே, அவங்களுக்கும் எல்லா ஆசை பாசம் எல்லாமே இருக்குது. ஆனால் ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு எங்கேருந்து தான் வராளோ தெரியல, இந்த சிவப்பூடைய பூஜையில் கரடி நுழைஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எங்கேயாவது வந்து வந்துட்டு ஏதாச்சும் ஒன்று நச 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 நசன்னுக்கிறது. அதனால டென்ஷன் ஆகிற நம்ம மல்லி இருந்துக்கிட்டு தாலியை கழட்டி வீசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாங்க இல்லையா. ஆனால் அதுதான் இல்லை, அவங்களுக்கு கடைசி நேரத்தில் என்ன ஞானோதயம் வந்துச்சோ தெரியல. இப்போ வந்து விஜய் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கோ இல்லை விஜய் வந்து காப்பாற்றுறதுக்கோ கண்டிப்பாக நம்ம அவங்க கூட இருந்தே ஆகணும். இல்லைன்னா அவருக்கு எல்லா நாளுமே கஷ்டம் கஷ்டம்தான். இந்த ராஜேஸ்வரி அவர் நல்லா இருக்கிறப்பவே அவருக்கு ஆயிரத்தி எட்டு குடைச்சலை கொடுத்துருந்தா, இப்போ அவர் நல்லா இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறப்ப கண்டிப்பாக விடுவாளா? கண்டிப்பாக விட மாட்டா. இப்போ அவளால் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி விஜயோட சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையுமே அவள் பறிக்கிறது தான் குறியாக இருக்கவளை தவிர மற்றபடி விஜய் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு நிமிஷம் கூட நினைக்கவே மாட்டாள். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதை தெரிஞ்சுக்கிட்டும் நம்ம வந்து முட்டாள்தனமாக விஜயை விட்டு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் அவர் படாத பாடுபட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி இருந்துக்கிட்டு இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். அந்த ராஜேஸ்வரிக்கு தண்ணி காட்டுற விதத்தில் தண்ணி காட்டி அவளை அடக்கி ஒடுக்கி உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய இது ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, லாஸ்ட் அண்ட் ஃபைனல் இயரிங் வருது. அதில் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு டைவர்ஸ் பெட்டிஷன் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதுக்கான ரிசல்ட்டும். அதுக்கப்புறம் இன்னொன்று, அந்த வெண்பா வந்து இவ பார்த்துக்கிறதுக்கு சரியில்லாத ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் வரணும் இல்லையா. அந்த ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்டுமே ராஜேஸ்வரிக்கு சாதகமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அங்கே ஒரு ட்விஸ்ட்டு நடந்துச்சு. அது என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அந்த ட்விஸ்ட்டே நம்ம வித்யாமா தான். அவங்க எப்படி அங்கே வந்தாங்கன்னு பார்க்குறீங்களா? இந்த லூசு கதிரேசன் இருக்கார் இல்லையா, அவர் இருந்துக்கிட்டு ஒரு லாயர்கிட்ட போனாங்க. அந்த லாயர் வேறு யாரும் இல்லை, அவர் ஒரு ஜூனியர் லாயர், அவருக்கு மேலே இருக்கார் ஒரு பெரிய லாயர். அவங்க தான் நம்ம வித்யாமா. ஓஹோ, இப்படி நடக்குதா, நடக்கட்டும் நடக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பிளான் படி தான் எல்லாமே இப்போ நடக்குது. அந்த பிளானில் யார் வந்து இதுவானது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது இந்த ராஜேஸ்வரியும் கதிரேசன் தான். இவங்க ரெண்டு பேரையும் நல்லா லாக் பண்ணி விட்டுட்டு கடைசி நேரத்தில் எல்லா கேஸ்லேருந்தையும் விஜயும் மல்லியும் ஜெயிக்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு. இவங்க பக்கத்து வாதத்தை இவங்களும் அவங்க பக்கத்து பக்கத்து வாதத்தை அவங்களும் கொடுக்க ரெண்டு பேரும் மாறி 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 பேசிக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம மல்லி இருந்துக்கிட்டு ஏதோ மலையில் முளைச்ச காளா மாதிரி எழுந்து வராங்க.
எங்கேருந்துடா இவெல்லாம் வரா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பேன் நின்று பார்த்துனுங்கிறா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராஜேஸ்வரி தான். அவள் தான் எங்கள் குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக என்னென்னவோ பிளான் பண்ணி எங்கள் குடும்பத்தை பிரித்து அதில் அவள் சந்தோஷம் பார்த்துட்ருக்கா. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு டைவர்ஸ் வாங்குறதுக்கு விருப்பமே இல்லை. ஆனால் என்னுடைய மைண்டை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கடைசி நேரத்தில் என்னை டைவர்ஸ் பண்ண வச்சது இவ தான். அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ வந்து மல்லியும் விஜயும் சந்தோஷமாக இருக்காங்க, நீ அவங்க கூட இருந்தால் கண்டிப்பாக உன்னாலையும் சரி மற்றவங்களாலையும் சரி கஷ்டம்தான் வரும். நீ மட்டும் அவங்கள விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அவங்களுக்கு எந்த நாளும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணி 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 டைவர்ஸ் பண்ண வச்சுட்டா. அது மூலியமா அவளுக்கு என்னதான் நல்லது நடந்துச்சோ தெரியல, எப்போ பார்த்தாலும் எனக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கா. இவளுக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வேற வேலை இல்லைதாங்க. வேற என்னதான் பண்றது இவளுக்கு? எப்போவுமே இவன் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கணும், வேற யார் நினைக்கிறதும் நடக்கக்கூடாது. அதை மட்டுமே குறியாக வச்சிருக்க இவ இருந்துக்கிட்டு இப்போ அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி யோசிக்காம என்னென்னவோ வேலை பண்ணிட்டா. அதுக்கப்புறமா வித்யாமா களத்தில் இறங்கின உடனே அதிரடி தான் பட்டா பட்டாசு பட்டாசு அப்படின்னு சொல்லிட்டு உங்க காலடி எடுத்து வச்ச உடனே ஒவ்வொரு தீர்ப்பும் ஒவ்வொரு மாதிரி தூள் தூளாக பறக்குது. அதில் வந்து இவங்க அடித்த பாயிண்ட் அப்படி எல்லாருக்குமே எல்லா நேரத்துலையும் எல்லாமே நல்லதே நடந்துராது, சுயநிலையோடு செய்யாத எந்த ஒரு காரியமும் நிலைக்காது, அது வந்து ஏற்றுக்கவும் படாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மென்டலி எப்படி இருக்காங்க அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு வித்யாமா பாயிண்ட் பாயிண்ட்டாக அடிக்கிறாங்க. அதில் பார்த்தா ரெண்டு பேருமே ரொம்ப டென்ஷனில் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி டென்ஷனில் எடுக்கிற இதுவெல்லாம் முடிவெல்லாம் கண்டிப்பாக கோர்ட்டு ஏற்றுக்கப்படாது. அவங்க சுயநினைவோடு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் டைவர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த நிமிஷமே டைவர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மூஞ்சி எங்கே வச்சுக்கிறதுன்னு தெரியாமல் மூஞ்சா மாதிரி வச்சுன்னுக்கிறா இந்த ராஜேஸ்வரி. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.